எம் பி டி மணியம்பட்டு ஆகிய இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி, அனைத்து நடுவர் பெருமக்களும் ஆடுகளத்திற்குள்ளே வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். தயவுசெய்து may request all the official delegates please report inside the court.
இரண்டு அணிகளும் ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டனர்.
Toss போடுப்பா மேத்யூ, டாஸ் போடுப்பா, லைன் அப் பண்ணிடு, டாஸ் போட்டு. நவீன் மிக சிறந்த அகில இந்திய விளையாட்டு வீரர்.
வேலூர் மாவட்டத்தின் தலை சிறந்த நடுவரான திருவாளர் ஐயா நவீன்குமார் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வேலூர் மாவட்டத்தின் இளம் நடுவர் திருவாளர்
தம்பி லைன் அப் பண்ணுங்க.
ஜோக்கருக்கு ஜோக்கர் யாரை கொடுக்குறா? ஜோக்கரு இப்போ எம் இப்போ வர போகிறதில்ல.
அகில இந்திய நடுவரும் ஊட்டி பள்ளியின் உடற்கல்வி இயக்குநருமான திருவாளர் ஐயா பி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பிஆர்ஏ கபடி குழு சார்பாக சால்வை அணிந்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து
திரு டி ஏழுமலை அகில இந்திய பல்கலைக்கழக விளையாட்டு வீரர், உடற்கல்வி இயக்குனர் அவர்களுக்கு மிக சிறப்பாக பணியாற்றியமைக்கு திரு ஆனந்த் ஒருங்கிணைப்பாளர் நினைவு பரிசு. அடுத்தபடியாக அருமை சகோதரர் நடுவர், உடற்கல்வி இயக்குனர், அகில இந்திய பல்கலைக்கழக விளையாட்டு வீரர், டிஆர்ஏ அணியினுடைய ஒரு சிறந்த கபடி விளையாட்டு வீரர், அவருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக எம் மேத்யூ மாநில நடுவர், ஒரு சிறந்த இள நடுவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அவருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார்கள். திரு பிரசாத் அற்புதமான இள நடுவர்கள் பிரசாந்த் அவர்களுக்கு.
அடுத்தபடியாக திரு பாலா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னாள் விளையாட்டு வீரர்கள் திரு பார்த்தி. பார்த்தி இப்பதான் பார்த்தா ஆள் டபுளா இருக்காரு. ஸ்கூல்ல விளையாட சொல்ல ஒரு ஒரு வருஷம் டீம் ஸ்டேட் போறதுக்கு முக்கிய காரணமா இருந்த பார்த்தி சிறந்த விளையாட்டு வீரர். சீக்கிரப்பா, சீக்கிரம் வாங்கப்பா. அடுத்தபடியாக பார்த்தி தான் பெஸ்ட் ரைடர். ஒரு ஸ்டேட் மேட்ச் கூட்டு போனானே ஸ்கூல் டீம். சிறந்த நடுவர் பார்த்தி. திரு ஆனந்த் அவர்கள் நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. சிறந்த விளையாட்டு வீரருக்கான நினைவு பரிசு. நில்லுப்பா தம்பி, அங்க பாருப்பா, கேமரா நேரா பாரு தம்பி, இங்க பாரு, நேரா பாருயா. அவன் தம்பி பேர் என்னப்பா? பாலா, நம்ம பேர் தானா? வாழ்த்துக்கள் தம்பி, காட் பிளஸ் you. பண்ணி செய்து கொண்டிருக்கின்ற ராகேஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார்கள். திரு ஆனந்த் ஒரு சிறப்பான நடுவர் பணி.
நீ எப்ப வீடியோ ஏத்து போறேன்னு
வாப்பா வாப்பா, அப்பதான் ஆர்கியூமெண்டே பண்ண முடியாது. நீ வா, நடுவர் பணிக்கு வா. ஆ, எல்லாம் சிரிக்கிறாங்க பாருப்பா உண்மையாவே. பார்த்தி டேய் டேய் டேய்,
ராத்திரிக்கா விளையாடுவீங்கப்பா ஒரு ரெண்டு மணிக்கு மேல.
மிக்க நன்றி. இந்த போட்டியை துவக்கி வைக்க என்னுடைய மாணவர்கள் ஐயங்கார் மோட்டார்ஸ் உரிமையாளர்கள் வாங்கப்பா தம்பி. இந்த போட்டியை காட் பிளஸ் you, வாழ்த்துக்கள். ஒரு என்ன மகிழ்ச்சியான செய்தினா, நான் பெருமைக்கு சொல்ல, இந்த நம்ம ஆனந்த் பாத்தீங்கன்னா டென்த்து ஃபெயில் ஆயிட்டு எங்கேயுமே படிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாப்புல.
என்ன பொறி பொறியா வருதா?
நான் கண்டுபிடிச்சி என் தம்பி கூட்டு போய் சேர்த்து ஃபீஸ் கட்டி, காலேஜ் ஃபீஸ் கூட கிடையாது அவருக்கு, ஸ்பான்சர் ஃப்ரீ தான். ஒரு ஆல் இந்தியா விளையாடி இன்னைக்கு காவல்துறை காவல்துறையில் இருக்காரு. இவர் மட்டும் இல்ல, ஒரு ஆறுநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து இன்னைக்கு பணியில் இருக்காங்க. ஒரு மாணவன் மூன்று மாதங்களுக்கு முன்பே ரயில்வேல அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கான். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ராணிப்பேட்டையில கேட்டாவே தெரியும், பாலா சார்னா அந்த குட்டி பசங்கெல்லாம் கூட வந்து விளையாட்டுருப்பாங்க கிரவுண்ட்ல. அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பு தான் காரணம். ஒரு மாணவன் உருவாக்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
இதுக்கு வீட்டுல போய் பார்த்துன்னு பார்க்கலாமா? நீ லைவ்ல பாக்குறது இங்க இங்கதான் ஓடிங்குது, அங்க போய் எதிர்க்கு நில்லையே தெரிவ.
அவனை வந்து கேரக்டர் பெஸ்டா இருந்தா தான் அவனை பெஸ்டா உருவாக்க முடியும். கேரக்டர் சரியில்லைன்னா அவனை உருவாக்கவே முடியாது. சத்தியமா என்ன பண்ணாலும் உருவாக்க முடியாது.
அங்க போய் நில்ற நீ தெரிவ.
இந்த நேரத்திலே ஐயங்கார் மோட்டார்ஸ் உரிமையாளர் அவர்களையும் கௌரவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அவனுங்க ராத்திரியில வெடிகால வரைக்கும் எடுத்து போறது பிளான் பண்ணிட்டானடா. டேய்,
இந்த போட்டி அறிமுகம் செய்து வைக்குமாறு அன்போடு பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பணிவன்புடன்
இன்றைய நாளில் ஒரு அற்புதமான போட்டியை துவக்கி வைத்த ஐயங்கார் மோட்டார்ஸ் உரிமையாளர்கள்
களம் எண் இரண்டில்
ஜோக்கர் கம்பராஜபுரம். பாலா கேட்காதீங்க, எதுனா தப்பு பண்ணிட்டாங்க. ஜோக்கர் கம்பராஜபுரம், எம்பிடி மணியம்பட்டு இந்த இரண்டு அணிகளும் விரைந்து களம் எண் இரண்டுக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவது அரையிறுதி போட்டி சீக்கிரம் வாங்க, இதுலயே இருக்கின்றோம். Wait wait wait.
யாரே யாருன்னா லைன்ல விழுந்துருக்கும்.
அற்புதமான விளையாட்டு வீரர்கள் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
நிலமகள் பிளாந்திப்பட்டு திறமையான வீரர்கள். அதே போன்று முன்னாள் வேலூர் மாவட்டத்தில் சிறந்த அணியாக விளங்கிய பல்லவன். போனஸ் லைன் எல்லாம் போடுங்க. தற்போது திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெஸ்ட் டீம் பல்லவன் வாணியம்பாடி. இப்போது பாடி செல்லும் செந்தமிழ் ஒரு அகில இந்திய பல்கலைக்கழக விளையாட்டு வீரர், பெஸ்ட் ரைடர், பெஸ்ட் ஆல்ரவுண்டர்.
வாடா. ச்சே.
மலையே சாய்ச்சிட்டாங்கப்பா. ரைடு போங்க பல்லவன். ஸ்கோர் சொல்லுப்பா. பல்லவன் மூன்று, அற்புதமான ரைடர் செந்தமிழ்.
Third raid Nilamagal. நிலமகளும் சிறந்த விளையாட்டு வீரர்கள் பா. அற்புதமான டிஃபென்ஸ், அற்புதமான ரைடர் பாடிக்கொண்டிருக்கின்றார். எங்க தம்பி பார்த்தி எங்க போயிட்டான்? அற்புதமான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது அரையிறுதி போட்டி. ஜோக்கர் வரீங்களா இல்லையாப்பா தம்பி? ஜோக்கர் எம்பிடி மணியம்பட்டு ரெண்டு டீம் வாங்க. டைம் அவுட், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா தம்பி, ரெண்டு டீமா. அப்புறம் பத்து மணி ஆயிடுச்சுன்னா காவல்துறை வந்து ஸ்டாப் பண்றவங்க. பரவாயில்ல, வாங்க சீக்கிரம் வாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தயவுசெய்து வாங்க. இந்த சார்கிட்ட, லோகேஷ் சார்கிட்ட நம்ம பார்த்தி பத்து நாற்பது வாப்பா தம்பி, சீக்கிரம் வாங்கப்பா. ஆனந்த் சாருக்கு ஒரு கவிதை சொல்லலாமா? நம்ம டாக்டர் ப்ரொஃபசர் சாருக்கு. ஆமா ஆமா, மேட்ச் முடிட்டு அது கேட்கலாமா குறிக்கோளாவா? இரண்டாவது அரையிறுதி எம்பிடி மணியம்பட்டு ஜோக்கர் கம்பராயபுரம் விரைந்து வாங்க.
Do or die Nilamagal. Pallavan raid score சொல், ஹாஃப் டைம் ஸ்கோர் தம்பி. ஒன்பதுக்கு ஒன்று பல்லவன் முன்னிலை.
டிஃபென்ஸ் ஆடுறாங்களா அதெல்லாம்?
அற்புதமான டிஃபென்ஸ். ஜோக்கர் எம்பிடி விரைந்து வாங்க தம்பி, போட்டி விரைந்து முடிக்கணும். வாங்க, சீக்கிரம் வாங்க, எலெக்ஷன் டைம் விரைந்து வாங்க. கடுமையான ஆட்டம், அற்புதமான டிஃபென்ஸ் பல்லவன்.
என் நம்பர் இருக்குதா?
இருக்கு, பார்த்து அனுப்பிச்சுட்றேன்.
Third raid Pallavan do or die வாழ்வா சாவா. பதினொன்னுக்கு ரெண்டு பல்லவன் பதினொன்னு பிலாந்திப்பட்டு ரெண்டு.
டிஃபென்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
லீடில் இருக்கிறான், ஆச்சரியமா லீடில் இருக்கிறாங்கல்ல.
ம்
Time Nilapagal third raid do or die. இந்த ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் உள்ளது. Last five minutes.
சூப்பரா வாடா. ஏய் ஆறா கேமரா உள்ளாரா. அவன் ஆட மாட்டான்.
பதினொன்றுக்கு நான்கு.
போடா போடா, மாட்ட அங்கேயே மாட்டிக்க வராத. போடா டேய், போடு கழிச்சு போடு.
Last four minutes. இவ்வாட்டம் முடிய கடைசி நான்கே நிமிடம் உள்ளது. Raider out.
நீயே சொல்லு, பார்த்துட்டு போனா.
Third raid Pallavan.
உங்க அம்மா பாதி யாருன்னா நான் வேலைக்கு போனேன் சொன்னியும்ன்றான்.
சரி லாங் ஆடு, சரி லாங் ஆடு.
மறுபடியும் வந்துக்கிறான் எங்க ஆளு.
சேட்டு உள்ளாடு, சேட்டு உள்ளாடு. உள்ளாரா உள்ளாரா.
Two point two point last three minutes. இவ்வாட்டமுடைய கடைசி மூன்றே நிமிடம் உள்ளது. பதினாலுக்கு நாலு.
பட்டு ஷே.
Raider out.
வா, அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணிகள் ஜோக்கர் கங்கராஜபுரம், எம்பிடி மணியம்பட்டு. ரெண்டு பேரும் ரெடியா இருங்கப்பா. மேட்ச் முடிஞ்சோடனே உள்ளவங்க.
Nilamagal two time out over.
Nilamagal two time out ஓவர்ப்பா.
Last two minutes. இவ்வாட்டமுடைய கடைசி இரண்டே நிமிடம் உள்ளது.
ஒருத்தர் அடிபட்டு
ஐயோ.
Two points. Joker Kangarajapuram, M B T Maniyampattu ரெண்டு டீம் ரெடியா இருங்கப்பா. வந்துருங்கப்பா, கிளம்பி வந்துருங்கப்பா. முடிஞ்சு போச்சு மேட்ச், வந்துருங்க.
போற, அவனே போட்டு வாடா. வெரி குட்ரா, வெரி குட்ரா. டேய், அவன் டச்ராமா. டேய், சரி வாங்கடா.
Two point. நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
எட்டுக்கு பதினஞ்சு. நிலமகள் எட்டு, பல்லவன் பதினைஞ்சு.
Time out for
Two time out over. No more time out. Pallavan.
டேய்.
பதினஞ்சுக்கு எட்டு.
இவ்வாட்டமுடைய கடைசி ஒரு நிமிடங்களே உள்ளன.
Last one minute more.
Pallavan வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.